எனக்கு டைம் ஆகுது, என்ன பண்றா இந்த சாந்தி? ஏ சாந்தி, இங்க வாமா, எனக்கு டைம் ஆகுதுமா.
நான் இருங்க இருங்க, வரேன் வரேன். அங்க ஒரு குரல் இங்க ஒரு குரல், எனக்கு என்ன பத்து கையா இருக்கு? வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
இந்த பிள்ளைகளும் என்ன பண்ணுதுன்னு தெரியலையே, டைம் ஆகுதாச்சே, இன்னும் கிளம்பலையா?
ஏ அம்மா, எனக்கு என்னங்க பத்து கையாங்க இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ண மாட்டீங்க யாரும். இங்க வந்தா நீங்க குரல் கொடுக்குறீங்க, அங்க போனா அவளுக்கு குரல் கொடுக்குறாளுங்க. என்னங்க நான் பண்றது? இந்தாங்க உங்களுக்கு லஞ்ச் வச்சிட்டேன் பாருங்க, நீங்க எடுத்துட்டு கிளம்புங்க.
ஏன் சாந்தி? சரி சரி, சலிச்சிக்காத, விடு விடு. இது பிள்ளைங்க எங்க இன்னும் கிளம்பலையா?
ஏங்க நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நேரம் ஆகுதுன்னா அவளுக்கு பஸ்ல போய் பாருங்க. ஏன்னா இப்பதான் ஒருத்தி குளிக்க போயிருக்கா, ஒருத்தி தலை ஓட்டிட்டு இருக்கா. இவங்கெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு நேரம் ஆயிடும். நீங்க கிளம்புங்க, அவளுக்கு பஸ்ல போய் பாருங்க.
சரிம்மா சாந்தி, அப்ப பிள்ளைங்க பத்திரமா அனுப்பி வை, நான் கிளம்புறேன்னு, எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
அதை தாங்க சொல்றேன். சரி நீங்க கிளம்புங்க கிளம்புங்க.
சரிம்மா சாந்தி, நான் கிளம்புறேன், பார்த்து பிள்ளைகளை பத்திரமா அனுப்பி விடு, ஓகேவா?
ம் சரிங்க சரிங்க, நீங்க கிளம்புங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
பிள்ளைங்க கிட்ட கத்திக்கிட்டு இருக்காதம்மா சாந்தி, சரியா?
எல்லாம் எனக்கு தெரியுங்க. அப்பா வீட்டை விட்டு கிளம்புறதுக்குள்ள ஆயிரம் அட்வைஸுங்க உங்களுக்கு.
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், ஆனா உனக்கு புரிய மாட்டுது. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆமாம்மா எம்மா, அப்பா இப்பதான் ஒருத்தர் அனுப்பி விட்டுருக்கேன். இன்னும் இவ்வளவு ரெண்டு பேர் என்ன பண்றாளுங்கன்னு தெரியல. ஏ பிள்ளைகளா என்னடி பண்றீங்க, கிளம்புனீங்களாங்க? அம்மா நான் குளிச்சுட்டேன், அனன்யா தான் குளிச்சிட்டு இருக்கா. இப்பதான் குளிங்கடி, இப்ப மணி எட்டு அஞ்சு ஆயிடுச்சு இங்கேயே. இன்னும் எட்டே முக்காக்கெல்லாம் குச்சி நிற்பாளுங்க, தாம் தக்க தய தக்கன்ட்டு. இதுல சாப்பிடாம வேற ஓடுருவாளுங்க. அம்மா வாங்க, நேரம் ஆகுது, என்னம்மா பண்றீங்க இவ்வளோ நேரம்? இவ்வளவு இவ்வளோ நேரம் ரெடி ரெடி ஆயிருந்தாளுங்க, அதெல்லாம் இவளுக்கு கண்ணுக்கு தெரியல. நான் இந்த லஞ்ச் பேக் எத்தனாத்துக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுது. நான் வந்துடுறேன் இருங்கடி. இந்த அம்மா ஏன் தான் இவ்வளோ லேட் பண்றாங்கன்னு தெரியலையே. ஏட்டி அக்கா, நம்மளும் கொஞ்சம் மனசாட்சியோட பேசணும்டி. நம்ம எவ்வளோ லேட் பண்ணுவோம் அது நமக்கு பெருசா தெரியல, அம்மா லஞ்ச் பேக் எத்தனாறது நமக்கு லேட்டா தெரியுது. இருடி அக்கா, வெயிட் பண்ணுவோம், அம்மாவும் பாவம் இல்ல, என்ன பண்ணுவாங்க? ம் ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்கம்மா லஞ்ச் பேக். ஆ சரி சரிம்மா, நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்மா, பாய்மா. ம் ஆமாம்மா பாய்மா. ஏட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வரவாடி, வந்து ஏற்றி விடுவா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நாங்களே பார்த்துப்போம்மா, கிளம்புறோம், பாய்மா. சரி சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. அப்பாடா, ஒரு வழியா இவளுகளும் கிளம்பிட்டாளுங்க. போய் அந்த ஒரு கப்பு காஃபியாவது போட்டு குடிப்போம். நமக்கு தலைவலியை வர வச்சுதான் இவங்க எல்லாம் கிளம்புறாங்க. என்னடி நம்மி இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் பஸ்ஸே வரல. ப்ரேயருக்கு அப்புறம் தான் போவோமோ ஸ்கூலுக்கு? ம் தெரியலையே, ப்ரேயருக்கு அப்புறம் வேற போகணுன்னா அவ்வளோதான். நான் எனக்கு ஃபர்ஸ்ட் பீரியடே இங்கிலீஷ் மிஸ் தான், அது என்ன வச்சு வெளுத்து எடுத்துரும். ம் எனக்கும் அதே தாண்டி, என் கிளாஸ் மிஸ் என்ன லேட்டாக போனாலே உள்ளே சேர்க்கவே மாட்டாடி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பீரியட் ஃபுல்லாக வெளியில தாண்டி நிற்க வைப்பா. சரி இரு இரு போரு, வெயிட் பண்ணி பார்ப்போம், பஸ் வந்துடும், வெயிட் பண்ணலாம். ம் வேற வழி.
ம் நீ போற டைம் என்னால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? எப்படி பிடிச்சேன் பேர். மேடம் இங்கே தான் நிற்கிறீங்க, இந்தா வர வர.
ஆமாட்டி குரங்கு, நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நேற்று நைட்டு யார் ஃபோன் பண்ணது உனக்கு? நேற்று நைட்டு அது அது வந்து அது யாரும் இல்லை, ராங் நம்பர். ராங் நம்பர் சொல்றதுக்கு ஏண்டி இந்த தடுமாற்றம்? ஆ இல்லடி அக்கா, அது ராங் நம்பர் தான். நீ இவ்வளோ அழுத்தி அது ராங் நம்பர் தான் சொல்லும்போது அதுல வேற ஏதோ மெம்பர் ஆட் ஆயிருக்காங்களே, யாருன்னு சொல்லுங்க மேடம். நீங்களா சொல்றீங்களா இல்ல நானா சொல்லவா? இல்லடி அக்கா, உண்மையாவே ராங் நம்பர் தான். ராங் நம்பர் கிட்டே அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். அப்ப இவ தூங்கலையோ, முழிச்சிட்டு தான் இருந்தாலோ, நம்ம பேசுறதை கேட்டிருப்பாளோ? என்னடி பேசுன? நான் எதுவும் பேசலையே, உடனே தான் கட் பண்ணிட்டேன். ம் உடனே கட் பண்ணிட்டீங்களா? இல்ல என் நம்பர் எப்படி தெரியும், எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு எதுக்கு ராங் நம்பர் கிட்ட கேட்ட? அடிப்பாவி, அப்ப எல்லாத்தையும் கேட்டுட்டேன்னு சொல்லு. ஏண்டி இப்படி இருக்க? நான்லாம் கரெக்டா தான் இருக்கிறேன், நீங்க தான் ரொம்ப தப்பா போயிட்டு இருக்கீங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏய் நாங்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லடி, அவங்க ஏதோ என் நம்பரை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு, அதனால எனக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இது என் நம்பர் தானான்ட்டு. வேற ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம். அதுக்குள்ள நீ எக்ஸ்ட்ரீமா யோசிப்பேடி. ம் நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரீமாலாம் யோசிக்கல. சரி சரி பார்த்துக்கோங்க. ம் தெரியும்டி அக்கா, எனக்கு தெரிஞ்சா சரிதான். படிக்கிறதெல்லாம் கவனத்தை செலுத்துமா முதல்ல, அப்புறமா மற்றதெல்லாம் பார்க்கலாம். ம் ஆமாண்டி அக்கா, அவங்களும் அதான் சொன்னாங்க, நல்லா படிக்க தான் சொன்னாங்கக்கா. ம் எனக்கும் தெரியும் அவங்களும் நல்ல டைப்பு தான்ட்டு. ஏன்னா அன்னைக்கு நான் அவங்க பேசும்போது நான் கேட்டேன், உங்கள் அக்கா அட்வைஸ் பண்ணது கரெக்டாக தான் பண்ணாங்க, அதுபடி நீயும் ஃபாலோ பண்ணுன்னு. தப்பாக இருக்கிறவங்க இப்படி சொல்ல மாட்டாங்கன்னா. சரி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் படிக்கிறத பாரு, ஓகேவா? மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ம் சரிடி அக்கா, நீ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குடி. நல்ல விஷயத்துக்கு எப்பவுமே நாங்கள் சப்போர்ட்டாக தான் இருப்போம். பட் ராங் ரூட்ல போச்சுன்னா நாங்கள் எமி எனிமியாக மாறிடுவோம், பார்த்துக்க. ம் சரிடி சரிடி. என்னடி அக்கா திடீர்னு பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க, என்னாச்சு? ம் எனக்கு ஒன்றும் ஆகல. நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்று பஸ் ஏறுவோம்னு சொல்லிட்டு நேற்று நீ சொன்னியா போன்ல? ஆஹாண்டி அக்கா, ஏன்டி அப்படி கேட்கற? நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. அவங்க வந்து என்ன கேட்டாங்க தான், நீ நாளைக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவேன்னுட்டு. நான் சொன்னேன் அதெல்லாம் சொல்ல முடியாது, அது உங்களுக்கு தேவையில்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன்டி அக்கா. ஏன் அப்படி கேட்குற? ம் கொஞ்சம் என்னை தாண்டி பாரு யார் நிக்கிறாங்கன்னு. என்னம்மா நீ இப்ப பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிட்ட? ஐயோ அக்கா, நான் சத்தியமா சொல்லவே இல்லடி அக்கா. ம் தெரியுது தெரியுது உன் ரியாக்ஷன்ல நீ சொல்லலன்னுட்டு. சரி விடு, நம்ம ஊர்லயே மொத்தம் அஞ்சாறு பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கு, அவங்க அதை கண்டுபிடிச்சு வர்றது பெரிய விஷயமா என்ன? அதான் இந்த பஸ் ஸ்டாண்டை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ இப்ப என்னடி அக்கா பண்றது? இந்த பஸ் வேற வரல, பஸ் வேற வந்துச்சுன்னா நம்ம போயிடலாம் டக்குன்னு. சரி இரு இரு பாத்துக்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.
ஹாய்.
என்னங்க இதெல்லாம், என்ன வேலை இதெல்லாம்? உங்களை கொஞ்சம் பேச விட்டா போதுமே, இப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு வருவீங்களா?
வெயிட், நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஒன்றும் வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேணாம். நீங்க இப்ப வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு.
அது இல்ல நிம்மி.
நிம்மியாவது மம்மியாவது நீங்க எதுவும் சொல்லாதீங்க, இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பண்ணாதீங்க.
சரி அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்க என்ன என்னென்னலாம் திட்டணுமோ முதல்ல திட்டிடுங்க, அப்புறமா நான் ஏன் வந்தேங்கிறத சொல்றேன்.
ஏட்டி அக்கா, என்ன அவர் திட்டினோடனே உனக்கு கோவம் வந்துருச்சா? ம் அப்படிலாம் இல்ல, அவர் ஏதோ சொல்ல வராரு, என்னன்னு கேட்போமேன்னு கேட்டேன். ம் அவரை உன்னை பைக்ல கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்ல வராரு, போறியா?
ஐயோ இல்ல இல்ல இல்ல. ம் அப்புறம் என்ன, அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன். நீங்க பேசுறதெல்லாம் ஈவினிங் மேல பேசிக்கோங்க, ஓகேவா? இது ஸ்கூல் டைம், இப்போ எதுவும் பேசக்கூடாது, அமைதியா இரு. ஐயோ நிம்மி வேற ரொம்ப கோவமா இருக்காளே, போச்சா? ஏன் தான் இவங்க இப்படி பண்றாங்கன்னே தெரியல. என்ன என்ன நீங்க போகலையா? போங்க, எங்களுக்கு பஸ் வரப்போது, நாங்க கிளம்பணும்.
ம் சரி சரி, நீங்க கிளம்புங்க, தப்பில்ல.
என்ன தப்பு இல்ல உப்பு இல்ல நீட்டு? தப்ப பத்திலாம் நீங்க பேச வேணாம், நாங்க கிளம்ப தான் போறோம். நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் நீங்க எது பேசுறதா இருந்தாலும் ஈவினிங் மேல வந்து பேசுங்க. இது வந்து ஸ்கூல் டைம், இந்த டைம்ல நான் அலோ பண்ணவே மாட்டேன்.
அப்பா நிம்மி, புரிஞ்சுட்டீங்களா எல்லாத்தையும்? முடிஞ்சுதா? தயவு செஞ்சு இப்பவாது கேளுங்க நான் என்ன சொல்றேன்னு.
நீங்க கேட்க மாட்டீங்கல்ல? சரி சொல்லுங்க, என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
ம் இந்தாங்க உங்களோட லஞ்ச் பேக். நீங்க வாசல்ல ஷூ போடும்போது ரெண்டு பேருமே லஞ்ச் பேக்கை விட்டுட்டு வந்துட்டீங்களாம். உங்க அம்மா தான் என்னை கூப்பிட்டு, இந்தாங்க தம்பி, தயவு செஞ்சு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருப்பாங்க என் பிள்ளைங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு கொடுத்தாங்க.
சாரி, நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஏண்டி நிம்மி, நாங்க இல்ல, நீ மட்டும் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு. கரெக்டான நேரத்துல காலை வாரிட்டு வெடி நீ என்ன. கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, நானே மொக்க வாங்கிட்டேனேன்னு ரொம்ப இன்சல்ட்ல இருக்கேன்.
என்னம்மா நிம்மி, ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரே, அதானே?
Oh God, please please insult பண்ணாதீங்க. நான் ஏதோ தெரியாம வாய் தவறி திட்டிட்டேன், ரொம்ப ரொம்ப சாரி.
ம் எனக்கு சாரிலாம் கேட்க வேணாம். என்னை திட்டினதுக்கு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிட்டுமா?
ம் அப்ப உங்களை திட்டினது தப்பே இல்லை. சரி சரி பேசிக்கோங்க, போனா போட்டோன்னு விடுறேன்.
ம் ரொம்ப தேங்க்ஸுங்க.
இங்க பாருடி, வள வளன்னு பேசிட்டு இருக்காத, பஸ் வேற வரப்போகுது, நான் உடனே ஏறிடுவேன், நீயும் என் பின்னாடி ஏறிடணும் சரியா? அம்மா தாயே, நான் பேசவே இல்லை. பஸ் வந்துச்சுன்னா நம்ம ஏறியே போயிடலாம் வா. எனக்கு வேற படபடன்னு இருக்குது. இங்க நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தாங்கன்னா அம்மா கிட்ட போய் வத்தி வச்சிருவாங்க நிம்மி. ம் படபடன்னு இருக்கிறவ தான் பேக் லஞ்ச் பேக் எல்லாம் அங்க வச்சுட்டு பொறுக்க இங்க வந்து நிக்கிறீங்களா மேடம்? அது ஒன்றும் இல்லை நிம்மி, இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, லஞ்ச் பேக் கொடுக்க வந்திருக்காங்க, அதான் ஒரு thanks சொல்லலான்னு வந்தேன் நிம்மி. ஐயோ வலியுது, தொடச்சிக்க. சரி சரி சீக்கிரம் பேசு, பஸ் வந்தோன்னே ஏறிடலாம். ம் ம் சொல்லுங்க என்ன?
ம் ஒரு பத்து ரூபாய் கடன் வாங்கிட்டு போலான்னு வந்தேங்க, இருந்தா கொடுக்குறீங்களா?
விளையாடாதீங்க, சொல்லுங்க என்ன?
ஓய் ரவுடி, நேற்று எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவேன்னு தானே கேட்டேன், அதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டேன் பத்தியா? விதியே உங்கள் அம்மா கையால் லஞ்ச் பேக்கை கொடுத்து இதை கொண்டு போய் என் பொண்ணு கையில் கொடுத்துருங்க தம்பின்னு என்கிட்ட கொடுத்து விட்டாங்க பத்தியா? எப்படி இப்போ நான் காலைல ஒன்று மீட் பண்ணிட்டேனா?
ம் தெரியுது தெரியுது. சரி சரி, நீங்க புத்திசாலி தான்.
ம் சரி சரி சரி, நீ அதை இதெல்லாம் மைண்டில் போட்டு குழப்பிக்காத, நல்லா படி சரியா? அதை சொல்கிறதுக்கு தாம்மா உன்னை இன்னைக்கு காலையில் எத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவேன்னு நான் கேட்டேன். நீ என்னன்னா தப்பாக எடுத்துக்கிட்டேன் என்ன.
ஆஹா, தப்பாலாம் எடுத்துக்கல. இப்போ நீங்க பஸ் ஸ்டாண்டு கேட்டு இங்க வந்தீங்க அப்படின்னாக்கா அம்மாக்கு தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா சொல்லுவாங்க அம்மா கிட்ட, அதனாலதான் வேணான்னு.
ம் புரியுது புரியுது, அந்த அளவுக்கு எனக்கு கூடவா மூளை இல்லாமல் போயிடும். சரி சரி, நான் உன்னை டிஸ்டர்ப்லாம் பண்ண வரல. சரி பார்த்து பத்திரமா போங்க ரெண்டு பேரும், சரியா? போயிட்டு வாங்க, நல்லா படிங்க ரெண்டு பேரும். நான் கிளம்புறேன் சரியா?
ம், இது கார்த்திக் மாமா தானே? இங்க என்ன பண்றாங்க? யார் இந்த ரெண்டு பொண்ணுங்க? ஒருவேளை நைட்டு பேசுற பொண்ணு இதுல யாரோ ஒருத்தி தானோ? ம், ச்சே, என்ன இது? ஏன் கார்த்திக் மாமா இப்படி பண்றாங்க? இவளெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லை. இவள கிட்டலாம் போய் நின்று பேசிட்டு இருக்காங்க இவரு. ம், இருங்க, நான் வரேன் அங்க. ஹாய் கார்த்திக் மாமா, இங்க என்ன பண்றீங்க?
நீயா? நீ எப்படி இங்க வந்த மது?
ஏன் கார்த்திக் மாமா, நான் நடந்து வந்துட்டேன்னு உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, நான் உங்க கூட பைக்லயே வரேன், கூட்டிட்டு போங்க. ம், யார் இது? எப்ப பார்த்தாலும் குறுக்க குறுக்க வந்துடுது. ச்சே, அவ ட்ரெஸ்ஸும் அவளும்.
மது, நீ முன்னாடி போ, நான் வரேன்.
ம் மாமா, அதெல்லாம் முடியவே முடியாது. நான் உங்க கூட பைக்ல தான் மாமா வருவேன். ஏட்டி அக்கா வா, பஸ் வந்துருச்சு, நம்ம போலாம். அனன்யா, நீ ஏதோ மனசுல வச்சுக்காதேடி. சரி வா, நம்ம போலாம். அக்கா, அதை பத்திலாம் நம்ம இப்ப பேச வேணாம் அக்கா, வா வா, டைம் ஆகுது ஸ்கூலுக்கு, நம்ம போலாம்.
ஏ ஓ மது, நீ என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்துற மது.
என்ன மாமா, என்ன நீங்க உங்க பைக்ல கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
வந்து உக்காந்து தொலை.